நன்றி Jesus வே. பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாளிலே வியாதியோடு இருக்கிறவர்கள் பூரண குணமடைய, தங்களுடைய சுகத்தை பெற உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, நீர் எங்கள் ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவனாயிருக்கிறீர். உம்முடைய அற்புதம், உம்முடைய சுகம் இந்த நாளிலே ஒவ்வொரு வியாதிஸ்தர் மீது வெளிப்படுவதாக. உடைய பலவீனங்கள் நீங்கி அவர்கள் Jesus வின் நாமத்தினால் இன்றைக்கு சுஸ்தத்தை பெறட்டும் அப்பா. Jesus வின் நாமத்தினால் அவர்கள் ஒரு அற்புதத்தை பெறட்டும். ஆண்டவரே, உம்முடைய சுகம் உடைய வாழ்க்கையில் வெளிப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். Jesus வின் நாமத்தினால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். இப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொன்னீரே. இப்பொழுதே ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கும் பொழுது விசுவாசிக்கிறோம். இப்பொழுது சுகம் பலன் உண்டாகுவதாக. அதை பெற்றுக்கொள்கிறோம், அதை பெற்றுக்கொண்டோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சுகத்திற்காக நன்றி, உம்முடைய நீ பலத்திற்காக நன்றி, விடுதலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் ஜெபத்தை இந்த வேளையில் கேட்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவரே, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆம் Jesus வே, நீர் எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு வியாதியின் பாடுகள், பலவீனங்கள், துக்கங்கள், ஆண்டவரே, எங்களுடைய எல்லா வேதனைகளையும் நீர் சுமந்து தீர்த்தீர் சிலுவையிலே. ஆண்டவரே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுடைய வேதனைகளை சுமந்தது நிமித்தம் நாங்கள் சுகத்தை பெறுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் சுகமுடன் நீடித்த ஆயுசு நாட்களுடன் வாழ நீர் எங்களுடைய எல்லா வேதனைகளையும் துக்கங்களையும் வியாதிகளையும் பலவீனங்களையும் உம்முடைய சரீரத்திலே சுமந்தீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் ஏற்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய எல்லா பாவங்கள், மீறுதல்கள், எங்களுடைய அக்கிரமங்கள், அநியாயங்கள் எல்லாவற்றையும் நீர் ஏற்றுக்கொண்டீர். அதற்காகவே நீர் காயப்பட்டீர், அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், எங்களுக்கு சமாதானம் உண்டாகும்படி. ஆண்டவரே, நீர் அந்த கோபாக்கினை, தேவனுடைய தண்டனையை, நியாய தீர்ப்பை உம்மீது ஏற்றுக்கொண்டீர். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த வார்த்தையை நாங்கள் அறிக்கை செய்கிறோம். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். Jesus வின் தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் என்று அறிக்கை செய்யப்படி இப்பொழுதே வியாதிக்கு ஆண்டவரே, மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிற எல்லா வியாதிகள் விலகிறது. ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே வியாதிகள், வருஷங்களாக இருக்கிற வியாதிகள், எல்லா ரோகங்கள் மாறுகிறது Jesus வின் நாமத்தில். இப்பொழுது ஒரு அற்புத சுகம் வெளிப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொன்னீர். வியாதியின் வருத்தம், வியாதியின் நிமித்தம் பாரம் சுமக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஆண்டவரே, எத்தனையோ துக்கங்கள், வேதனைகள், வியாதியினால் வருகிற பயங்கரமான வேதனை என்னுடைய வாழ்க்கையிலே வருஷங்களாய் ஆண்டவரே, மாதங்களாய் ஆண்டவரே, எப்படி இந்த வேதனையிலிருந்து விடுதலை அடையப் போகிறேன் என்று துக்கித்திருக்கிற அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு உமக்கு நேராக வரும் பொழுது, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் சொன்ன இயேசு, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் சொன்ன இயேசு, இவர்களுக்கு இப்பொழுதே இந்த வேளையில் ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நீர் அப்பா சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினது உண்மை என்றால் ஆண்டவரே, இன்றைக்கும் நீர் அதை செய்வீர். ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் இன்றைக்கும் மாறாத தேவன். அற்புதங்களை செய்த அதே இயேசு இன்றைக்கும் எனக்கும் ஆண்டவரே இந்த ஜெபத்திலே பங்கு பெறுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்வீராக. உம்முடைய சுகத்தை வெளிப்படுத்துவீராக. உம்முடைய சுகம் வெளிப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது ஒரு அற்புதம் வெளிப்படுவதாக. அல்லேலூயா. ஆண்டவரே, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார்னு சொன்னீரே. இன்றைக்கு விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மீது கர்த்தருடைய சுகம் வெளிப்படுவதாக. கர்த்தர் இப்பொழுது வெளிப்படுவீராக. அந்த விசுவாசம் உள்ள ஜெபம் உங்களை ரட்சிக்கும் என்று சொன்னீரப்பா. அந்த ரட்சிப்பு இறங்கி வருவதாக. கர்த்தர் அவனை எழுப்புவார். ஆண்டவர், மரண படுக்கைகளை மாற்றுகிறீர், வியாதியின் படுக்கைகளை மாற்றுகிறீர், துக்கத்தின் படுக்கைகளை கர்த்தர் மாற்றி கர்த்தர் எழுப்புகிறீர் அப்பா, கர்த்தர் எழுப்புகிறீர். இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே சூழ்நிலையை மாறுகிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, அந்த ஆரோக்கியம், ஓ, அந்த வார்த்தை நிமித்தம் இப்பொழுது ஒரு ஆரோக்கியம் வருகிறதற்காக நன்றி. காயங்களை ஆற்றுகிற, சரீரத்தில் இருக்கிற காயங்கள், அவயங்களில் இருக்கிற காயங்கள், உறுப்புகளில் இருக்கிற காயங்கள் எல்லாம் மாறுகிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் சுகம் பலன் இப்பொழுது சரீரத்தில் இறங்கி வருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஓ ஹல்லேலூயா. அந்த ஜெபத்திலே பங்கேற்கிற ஒவ்வொருவரும் இதை அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவதாக. நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். ஒருவரும் மரிப்பதில்லை. ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் ஜெபிக்கிற ஒருவனும் ஒருத்தியும் மரிப்பது இல்லை ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் சாவதில்லை, சாவதில்லை. வியாதி நிமித்தம் சாவு வராது, வியாதி நிமித்தம் மரணம் வராது. நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், சுகத்துடன் வாழ்வீர்கள், கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பீர்கள் அநேகருக்கு.
ஓ, கர்த்தர் என்னை சுகப்படுத்தினார் என்ற சாட்சியாக நீங்கள் இருப்பீர்கள். கர்த்தர் அதை செய்கிறதுக்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய பலன் சுகம் இறங்கி வருவதற்காக நன்றி. இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. தேவனுடைய குமாரனும் இயேசு கிறிஸ்துவும் இதனால் மகிமைப்படுவார் என்று சொன்னீரே. இப்பொழுதே ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் அறிக்கை செய்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சரீரத்தில் இருக்கிற வியாதி, இந்த மரணம், ஆண்டவரே, ஆண்டவரே, இது மரணத்திலே முடியாது. இது தேவனுடைய மகிமையிலே முடியும். ஆண்டவரே, தேவனுடைய நாமம் என் சரீரத்தில் தூஷிக்கப்படாது. ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் பங்கு பெறுகிற ஒவ்வொரு வியாதிஸ்தர் மீது கர்த்தருடைய சுகம் அளிக்கிற வல்லமை இப்பொழுது இறங்கி வருகிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமம் மகிமை பெறுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஓ ஹல்லேலூயா. கர்த்தர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புகிறார் வார்த்தையின்படி இப்பொழுது உம்முடைய வார்த்தை புறப்பட்டு செல்வதாக. ஹல்லேலூயா. எழுந்து நட என்று சொன்ன இயேசுவின் வார்த்தை இப்பொழுது ஆண்டவரே புது பலன் இறங்கி வருவதாக, புது சுகம் இறங்கி வருவதாக. ஓ, உன் வயதை வாழ வயது போல கழுகுக்கு சமானமாய் உன் வயதை கர்த்தர் புதுப்பிக்கிறார். ஓ ஹல்லேலூயா. லார்ட், இப்பொழுது ஒரு புதுப்பிக்கிற வல்லமை, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீரே. இந்த பலன், கர்த்தருடைய பலன் இப்பொழுது இறங்கி வருவதாக. கர்த்தருடைய சரீரத்தில் ஒரு விடுதலை, ஒரு சுகத்தை கொடுக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் அவர்களை உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை எழுப்பீர் அப்பா. இப்பொழுது உம்முடைய வார்த்தை அவர்கள் எங்கேருந்து ஜெபித்தாலும் உம்முடைய வார்த்தை அவர்கள் மீது அவருடைய சரீரத்தில் இறங்குவதாக. வியாதியின் படுக்கையை கர்த்தர் எடுத்து போடுகிற எல்லா வியாதிகளை உங்கள் இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்கிறோம். அவைகள் இப்பொழுது அவருடைய சரீரத்தை விட்டு விலகுவதாக. இயேசுவின் நாமத்தினால் அவைகள் எல்லாம் விலகி போது அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்வார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்தீர். என்னுடைய வாழ்க்கையில எந்த பாவம் இல்லை. காரணம், உம்முடைய ரத்தம் என்னை சுத்திகரித்திருக்கிறது. உம்முடைய ரத்தம் என்னை சுத்திகரித்து என்னை நீதிமானாய் மாற்றியதுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் நோய்களை எல்லாம் குணமாக்குவீர் என்று வார்த்தை சொல்லுகிறதே. அந்த வார்த்தையின்படி இப்பொழுது வல்லமை வெளிப்படுவதாக. உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுவேன். ஆண்டவரே, இந்த வியாதியில் நான் என்னை அழிந்து விடுவேன், என் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று சொல்லுகிற ஒவ்வொரு மீது கர்த்தருடைய ஜீவன் இறங்கி வருகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அல்லேலூயா. நன்றி. கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்தார். அல்லேலூயா. மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னீர் அப்பா. உன் வேதனை நீங்குகிறது இப்பொழுதே. எல்லா வியாதியின் கூறுகளை கர்த்தர் நிர்மூலமாக்குகிறீர். வேதனை நீங்குகிறது, பலவீனம் நீங்குகிறது, சுகம் வெளிப்படுகிறதுக்காக நன்றி. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னீரே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதுக்காக நன்றி. உம்முடைய சுகத்தை நீர் வெளிப்படுத்தியதுக்காக நன்றி ஆண்டவரே. என் நாமத்தினால் எதை கேட்டாலும், இயேசுவின் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் தருவேன் சொன்னீரே, நாங்கள் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். எங்களுடைய சுகம், பலன் ஆண்டவரே எங்களுக்குள்ளே வந்ததுக்காக நன்றி. எங்களை மீண்டும் ஆண்டவரே எங்கள் வயதை ஆண்டவரே வால வயது போல புதுப்பித்ததுக்காக நன்றி, சுகப்படுத்தியதுக்காக நன்றி, உடைய பலத்துக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.